ஸ்ரீகுருப்யோ நம. தர்மஸ்ரீஹி. சமுத்திர ஸ்நானம் சகல பாபத்தையும் போக்கடிக்கும். ரொம்ப எளியதான ஒரு உபாயம். நாம் பாபத்தெல்லாம் போக்கடிச்சுக்கிறதுக்கு எல்லா அபீஷ்டங்களையும் கொடுக்கும். குழந்தை பிறக்கும், ஆயுஷை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இந்த சமுத்திர ஸ்நானம்ங்கிறது பர்வாக்களில் தான் சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணணும். அதாவது பௌர்ணமி அமாவாசையில் தான் சமுத்திரத்தை போய் தொடவே தொடலாம். சமுத்திர ஸ்நானம் பண்ணுறச்ச சுத்தாளாக இருந்துட்டு சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணணும். அதாவது வீட்டில் ஒரு தடவை குளிச்சுட்டு சுத்தமான வஸ்திரத்தை தரிச்சுண்டு அப்புறம்தான் சமுத்திரத்தை போய் சேவிக்கலாம், தொடலாம், ஸ்நானம் பண்ணலாம். அசுத்தனாக விழுப்பாக இருந்துட்டு அப்படியே போய் சமுத்திரத்தில் குளிக்கக்கூடாது அப்படின்லாம் சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்கிறது. ஏன்னா சமுத்திரம்ங்கிறவர் ஒரு பெரிய மகாராஜா, அவரை ஜாக்கிரதையாக நியமத்தோடு தான் அவரை பயபக்தியோடு சேவிக்கணும். இந்த மாதிரி கட்டுப்பாட்டோட நியமத்தோடு இருந்துட்டு சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணோன்னா நம்மளுக்கு நன்மை. கட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு கேளிக்கையாக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எப்பெல்லாம் தோன்றதோ அப்போ போய் சமுத்திரத்தில் போய் காலை நனைக்கிறது, அசுத்தனாக இருந்துட்டு சமுத்திரத்தை தொடர்றது, விளையாடுறது, இப்படியெல்லாம் பண்ணினா விபரீதந்தான் நடக்கும். சமுத்திரம் போன்றதான பூமி, சமுத்திரம் போன்றதான இந்த பஞ்சபூதங்கள் இருக்கே, அதெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருந்துட்டுருக்கு. எல்லையை தாண்டாமல் அது அதனுடைய ஒரு கட்டுப்பாடில் இருந்துட்டுருக்கு. நாம் அதர்மம் ஜாஸ்தி பண்ண பண்ண என்னாகும்னார், பகவான் பரமாத்மாவுக்கு கோபம் வரும். அப்போ இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். பூகம்பம், சுனாமி போன்றதான இயற்கை சீற்றம், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அதனால பாதிப்படைவோம். இதெல்லாம் நாம் உணர்ந்து நியமத்தோட இருந்துண்டு நாமும் நன்மை அடையணும், உலகத்துக்கும் நன்மையை பயக்கணும். இந்த சமுத்திர ஸ்நானத்தில் விசேஷமான ஒரு விஷயத்தை சொல்றார். எவன் ஒருவன் குழந்தை பேரை விரும்புகிறானோ, குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்கானோ, இந்த தம்பதிகள் பெண்ணோ ஆணோ, அவர்களுக்கு விசேஷமான ஒரு விதி சொல்றார். சௌராரவாரயோரப்தௌ பர்வணோருபயோரபி சந்தானகாமி நஸ்நாயாத் குர்யாத்து கிரகணே தயோஹ. ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சமுத்திரத்தில் போய் குளிக்காதே, குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற இச்சையோடு யார் இருந்துன்னு இருக்கானோ அவன் போய் ஞாயிற்றுக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ சமுத்திரத்தில் குளிக்கக்கூடாது. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பருவாக்களோட பௌர்ணமி அமாவாசையோட சேர்ந்திருந்தாலும் சந்தான காமியா இருக்கிறவன் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறார். அதுவே கிரகணமாக இருந்தால் குளிக்கலாம். சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணமாக இருந்ததுன்னா அது ஞாயிற்றுக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ சம்பவிச்சது அப்படின்னா அப்போ சந்தான காமியும் சமுத்திரத்தில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்றார். இது குழந்தை பேரை விரும்புபவர்களுடைய விஷயம் மட்டும்தான். மற்றவாளுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை நியமம் கிடையாது. அவ பர்வகாலங்களாக இருந்தால் அவள் அவசியம் குளிக்கலாம். இதை இங்கே விசேஷமாக கவனிக்கணும். இன்னொன்று, இந்த செவ்வாய்க்கிழமையில குளிக்கக்கூடாது அப்படிங்கிறது கிருஷ்ணாங்காரக சதுர்தசிக்கு பொருந்தாது. மற்ற செவ்வாய்க்கிழமைகள் பர்வாக்களோடு சேர்ந்திருந்தாலும் சந்தானகாமியானவன் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறது இங்கே ஒரு விசேஷமான ஒரு விதி. இதை தெரிஞ்சுண்டு சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணி எல்லாரும் சகல க்ஷேமத்தையும் அடைவோம். ராம் ராம்.
கிருஷ்ணாங்காரக சதுர்தசி விஷயம் அடுத்த பதிவில்.